வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது நாளை முதல் வார கார்த்திகை சோமவார விரதம் பற்றி. இந்த மூன்று ராசிக்காரர்கள் சிவபெருமானை கும்பிட்டால் உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். நாளை கார்த்திகை மாதத்தின் முதல் வார சோமவார விரதம் தொடங்கவிருக்கின்றது. கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைக்கு அத்தனை சிறப்பு. கார்த்திகை மாதத்தில் திங்கட்கிழமையில் சிவபெருமானை வழிபாடு செய்தால் குடும்பத்தில் சுபீட்சம் நிலவும். கணவன் மனைவி சண்டை தீரும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். நாளைய தினம் அனைவரும் சிவபெருமானை கட்டாயம் வழிபாடு செய்யுங்கள். இருப்பினும் ஜோதிட ரீதியாக ஒரு குறிப்பிட்ட மூன்று ராசிகள் சொல்லப்பட்டுள்ளது. நாளைய தினம் இந்த மூன்று ராசிக்காரர்களும் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று பின் சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாட்டை மேற்கொண்டால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் விலகும். அந்த ராசிக்காரர்கள் யார் யார், நாளைய தினம் சிவபெருமான் முன்பு பாட வேண்டிய பாடல் என்ன, சுலபமான கார்த்திகை சோமவார விரதத்தை எப்படி மேற்கொள்வது, ஆன்மீகம் சார்ந்த சில தகவல்களை இங்கே பார்ப்போம். நாளை அதிகாலை வேளையிலே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு ஈசனை நினைத்து விரதத்தை தொடங்குங்கள். பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள் பலகாரம் சாப்பிட்டும் உங்களுடைய விரதத்தை மேற்கொள்ளுங்கள். ஒரு பொழுது என்று சொல்வார்கள். நாளைய தினம் ஒரு பொழுது உணவருந்தி ஈசனை வழிபடுபவர்களுக்கு கேட்ட வரம் உடனே கிடைக்கும். காலையிலிருந்து உபவாசம் இருந்து மாலை ஈசனை தரிசனம் செய்து சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பு சாப்பிடுவது வழக்கம். உங்களால் எப்படி முடியுமோ அப்படி விரதத்தை மேற்கொள்ளுங்கள். சோமாஸ்கந்தர் வழிபாடு நாளை ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவன், பார்வதி, முருகன் மூன்று பேரும் ஒன்றாக இருந்து பக்தர்களுக்கு காட்சி தருவதை சோமாஸ்கந்தர் வழிபாடு என்று சொல்வார்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவாலயத்திற்கு சென்று ஈசனுக்கு வில்வ அலைகளால் அர்ச்சனை செய்துவிட்டு சோமாஸ்கந்தரை தரிசனம் செய்வது இரட்டிப்பு பலனை தரும். குடும்பத்தில் ஒற்றுமையை அதிகரிக்கும். குடும்பம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று சிவபெருமான் குடும்பத்தை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஈசன் குடும்பத்தை தரிசனம் செய்யலாம். முடிந்தால் தம்பதி சமேதரராக நாளை கோவிலுக்கு செல்லுங்கள். குழந்தைகளோடு சென்றாலும் இன்னும் சிறப்புத்தான். நிறைய சிவன் கோவில்களில் நாளை சங்கு அபிஷேகம் நடைபெறும். அந்த அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த பிரசாதத்தை செய்து கொண்டு போய் கொடுக்கலாம். ஒரு வாரம் சங்கு அபிஷேகத்திற்கான கட்டளையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இப்படி உங்களால் முடிந்த கைங்கரியத்தை பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு செய்யுங்கள். இதெல்லாம் தவிர சிவபக்தர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் உழவாரப்பணி.
சிவபெருமானுக்கு சேவை செய்வது, சிவன் கோவிலை சுத்தப்படுத்துவது, கோவிலுக்கு வரும் சிவனடியார்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்வது, இதுபோல பணிகள் எல்லாம் ஈசனுக்கு செய்த பணிகளாக சொல்லப்பட்டுள்ளது. மக்களுக்கு செய்யும் சேவைதான் மகேசனுக்கு செய்யும் சேவை. ஆகவே இந்த சோமவாரத்தில் உங்களால் முடிந்த ஒருவருக்கு அன்னதானம் வழங்குங்கள். கடகம், சிம்மம், விருச்சிகம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் நாளைய தினம் விரதமிருந்து ஈசனை வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய கஷ்டங்கள் கூட சுலபமாக தீர்ந்துவிடும். அதற்காக மற்ற ராசிக்காரர்கள் இறைவனை வழிபாடு செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை. இந்த ராசிக்காரர்களுக்கு நாளைய தின வழிபாடு பல கோடி மடங்கு நன்மையை செய்யும் என்பது குறிப்பிடத்தக்கது. பாட வேண்டிய தேவாரம்: பித்தா பிறை சூடி பெரு மானியருளாளா எத்தால் மறவாதே நினை கென்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பா வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா குணக்காளாயினி அல்லேனெனலாமே. இந்த தேவார பாடலை நாளைய தினம் ஈசனின் முன்பு பாடினால் ஈசன் மனமகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கான வரங்களை கொடுத்து விடுவார். இது ஒரு பத்து அடிகளை கொண்ட பாடல். முதல் அடி மட்டும் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பாடலை உங்களால் படிக்க முடியும் என்றால் படியுங்கள், இல்லை என்றால் கைபேசியில் ஒலிக்கவிட்டு உங்கள் காதுகளால் கேளுங்கள். வீட்டிலே பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த பாடலை காதால் கேட்பதே கோடி புண்ணியம். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வழிபாடு நல்ல பலனை தரும் என்பது நம்பிக்கை. ஓம் நம சிவாய. நன்றி உறவுகளே, வணக்கம்.